Bigg Boss season nine Tamil, நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ. இது வந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பதினோராவது வாரத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றி இந்த எபிசோடில் பேசுகிறோம். அதில் முக்கியமாக கம்ருதீனுக்கு ஒரு நியாயம், அரோராவுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு ஒரு வீடியோ, அது குறித்தான ஒரு விரிவான பதிவை பார்க்க போகிறோம். லைக் பண்ணாதவங்க, கமெண்ட் பண்ணாதவங்க, ச சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர்லாம் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஒரு விரிவான பார்வைக்கு ஸ்டே வித் அஸ். பொதுவாக ஆண் உயரம் பெண்ணு கொஞ்சம் கம்மி அப்படின்ற ஒரு மனோநிலை எல்லாருக்குமே உண்டு. அதுவும் ஆணாதிக்க சமூகத்தால் ஆணாதிக்க சமூகத்தால் வளர்க்கப்பட்ட உருவேற்றப்பட்ட எல்லாருக்குமே அந்த மைண்ட் செட் உண்டு. எனக்கு உண்டு. அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முன்னாடிலாம் நிறைய இருக்கும், ஈகோ இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன்னா அவன் ஆம்பளை அப்படி தான் சொல்லி வளர்ப்பாங்க. ஓகே, ஆனால் இல்லை, அப்படி கிடையாது. அவங்களுக்கான அந்த ஸ்பேஸை கொடுக்கும்போது அவங்க வந்து நிச்சயமாக அந்த இடத்துக்கு வருவாங்க. ஐ மீன் அவங்களும் சரிசமம் தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் மியூச்சுவல் அப்படின்னும் போது அவங்களுக்கு இருக்கிற உடல் உபாதைகளும் வலுவும் ரெண்டு பேருக்குமே சமம் கிடையாது. அதில் கொஞ்சம் உண்டு, அந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்குது. ஆனாலும் ரெண்டு பேருக்குமான உணர்வுகள் ஒன்றுன்னு சொல்ல வரேன் நான். ஃபைனலாக சொல்ல வர்றது வந்து உணர்வுகள் ஒன்று. ஆனால் இந்த விஷயத்தில் அவங்கள சப்ரஸ் பண்ணி வைக்கிற இடங்கள் வந்து நிறையா. இப்போ இவ்வளவு முற்போக்கு பேசக்கூடிய அமெரிக்காவில் இன்னி வரையிலும் பெண் அதிபர் கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது நியூசிலாந்தில் தான். இன்னும் கேட்டால் பதினெட்டாம் நூற்றாண்டில் பதின ஆமாம் பதினெட்டாம் நூற்றாண்டுலாம் நீங்கள் வந்து இங்கே இங்கிலாந்துலேயே பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அழகாக ஜோடித்து கல்யாணம் ஆகி போ ஆணுக்கு சேவை செய்கிற மாதிரி தான் அவங்கள வந்து ரெடி பண்ணுவாங்களே பெரிய பெரிய ராஜாக்கள். ஏன்னா நிலத்தை அவன் பிடிச்சிருவான், கூட வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் பார்த்துக்கிறதுக்கான ஒரு ஆள், தன்னுடைய வாரிசுகளை பெற்றுக் கொடுக்குறது ஒரு பொண்ணை தேவை, அப்படி தான் வச்சுட்டு இருந்தான். ஏன் என் அதெல்லாம் விட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துடும். ஒரு எண்பதுகளில் வரும்போது பார்த்தீங்கன்னா உடல் விஷயங்களை வைத்து நக்கல் விடலாம் கொஞ்சம் நிறையவே இருந்தது. ஏன் படையப்பாவும் சரி மன்னனும் சரி தலைவர் எவ்வளோ விஷயத்தில் மொத்தத்திலே பொம்பளை பொம்பளையாக தான் இருக்கணுன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு அதெல்லாம் ஓட்டப்படுது, அதெல்லாம் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுது. ஓகேவா? எப்படி ஒரு சதின்னு ஒரு விஷயம் வந்து காட்டு மிராண்டி தானன்றதை சொல்லி இன்னைக்கு படிப்படியாக அதெல்லாம் நிறுத்திட்டு வெள்ளை புடவை கட்டி உட்கார வச்சதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு வந்து சமூகத்தில் பொட்டு வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. பூ வைக்கிறதும் கணவன் இறந்தது பிறகு அதெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணி எப்படி எப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு இருக்குமோ. எண்பது சினிமாக்கள்லேயே என்ன பண்ணாங்க, எண்பது தொண்ணூறுகளில் நான் வந்து ஆம்பளை என்ன நீ நான் வந்து ஓ நின்றுட்டு ஒன்று அடிப்பேன், உன்னால் நின்று உக்கா நின்றுட்டு ஒன்று அடிக்க முடியுமான்னு கேட்குறதா இருக்கட்டும். அதே நேரத்தில் இந்த தலைவர் படம் தான், என்ன படம் அது, ஏ லா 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 பூர்ணிமா ஜெயராம் இவங்க ஆடிட்டு இருப்பாங்க. பொன் மாலை இவர் ஜிப்பா வைப்பாங்க, அவங்க ஜிப்பா வைக்க மாட்டாங்க. இப்பெல்லாம் தூக்கி கலாச்சி போட்டே இருப்பாங்க.
சொல்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து ஒரு ஆண் வந்து ஒரு இரு மணம் மூணு மூணு மணம் நாலு மணம் பண்ணாலும் அதை வந்து அமைதியாக ஏற்றுக்கிற சமூகம் ஒரு பெண்ணை அந்த மாதிரி கல்யாணம் பண்ணும்போது அவளை வந்து வேறு மாதிரி பார்க்குது. உதாரணம் ஒன்று. அதே மாதிரி ஆண் வந்து நிறைய பெண்களோட தொடர்பில் இருக்கிறது வந்து பெருமைக்குரிய விஷயமா போகுது. ஆனால் அதே பொம்பளை செய்யும்போது அது வந்து தப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஓகேவா? ஸோ இந்த டிஃப்ரென்சியேஷனுக்காக தான் இது சும்மா அது வரேன், இது இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இவ்வளோ தூரத்துக்கு வரேன் நான். அதில் என்ன ஆகுதுன்னா, கம்ருதீன் அந்த வீட்டில் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அவர் பாரு கூட இருப்பார், ஃப்ரெண்டாக வந்து அரோரா கூடயும் இருப்பார். ஸோ அரோரா வந்து அது வந்து பேசுது, ஆமாம் வந்து கொஞ்சம் பொம்பளை சகவாசம்லாம் இருக்குன்னு வெளியில் கெமிலாம் போட்டு இன்டர்வியூலாம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வியன்னா வெளியே போகிற வியன்னா சொல்லுது, நீ என்கிட்ட பேசுதான் உங்கள் ரெண்டு பேர்கிட்ட நான் போயே இருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் கூடுமானவரை எல்லார்கிட்டையும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கார். இதையெல்லாம் வந்து ஒரு காஜி அப்படின்ற லெவலில் வந்து அவங்கள வந்து ஒரு ஒன் லைட்டாக எலி நகையாடிச்சு நகையாடிட்டு நம்ம நகர்ந்துடுறோம் இல்லையா? ஆனால் இதே அரோரா வந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது பண்ணும்போது முதல்ல துஷாரு, அப்புறம் வந்து கம்ருதீன், அதுக்கப்புறம் வந்து கானா வினோத்னு அவங்க வந்து ஒரு ஒரு ஆளாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு அவங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகளை சமூக வலைதளங்களில் பொதுத்தளங்களில் பார்க்க முடியுது. அதுக்கு பிஆர் டீம் ஏகப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் ஒரு பெண் அப்போ ஆணாக கம்ருதீனை பார்க்கும்போது அவன் அப்படிதான் அப்படின்னு எளிமையாக கடக்கிற சமூகம் அரோரா வந்து ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, அவங்க தெளிவாகவே சொல்கிறாங்க, கம்ருதீன் எனக்கு ஃப்ரெண்டு தான், துஷார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், லவ் அப்படி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் கம்ருதீன் எனக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்டு, அவ்வளோதான். பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்னால் துஷார். அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரியான உறவு நான் எங்கேயும் பார்க்கல. கானு கூட்டி அவர் கல்யாணம் அதெல்லாம் விளை விளையாட்டாக சொல்கிறாங்கல்ல, ஒரு ஜஸ்ட் ஃபார் காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு விஷயங்கள் பேசுவாங்கல்ல, அதையே வந்து அந்த பொண்ணு வந்து ரொம்ப ரொம்ப தப்பான பொண்ணு, உடனுக்குடனே ஆள் மாறிட்டே இருக்குது, கமருதீனுக்கும் அரோராவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்ற மாதிரியான உருட்டுக்களும் அதை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் என்னென்ன கமெண்ட்டுகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. கமருதீனுக்கு போடுற கமெண்ட்டுகளோட கம்மியாக இருக்கும். ஆனால் ஒரு பெண் இதே ஒரு விஷயத்தை செய்யும்போது பயங்கரமான மோசமான வசமான கமெண்ட்டுகள் அதில் வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அவங்க இன்றைக்கி காலைல வந்து ஒன்று சொல்லுவாங்க, ஏன்னா இவர் வந்து நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கிறார் இன்றைக்கி சபரி, ஒரு ரகுடு பாய் மாதிரி. ஏன்னா திவ்யா தான் அவங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ் காஸ்டியூம்லாம் கொஞ்சம் மடிச்சு விட்டு காலர்லாம் இப்படி எடுத்து விட்டு இப்படி வந்தால் நல்லா இருக்கணும். அவர் ரொம்ப கூச்சப்படுவார். ஒரு ரகுடு பாய் லுக்கில் வந்து அவர் வந்து இருப்பார். அதை பார்த்துட்டு அரோரா சொல்லுவாங்க, நீ ரொம்ப சூப்பராக இருக்கிற, உன்னை உன்னை கூட வந்து டாவடிக்கலாம் போல இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிளிப் ஒன்று பார்த்தவங்க அந்த இடத்துல நின்று ஃப்ரிட்ஜுக்கிட்டே நின்றுட்டு ஏதோ சொல்லுவாங்க அவங்க ஆக்சுவலி. ஓகேவா? இன்றைக்கி வந்து அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து பாரு கூட சொல்லுவாங்க, உன் மேலே வந்து ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. That's not my problem அப்படின்ட்டு அவர் போவார்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே அந்த வீட்டில் நடக்குது. ஆனால் அரோரா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சபரிகிட்ட சொல்லும்போது அரோராவை என்ன பண்ணுறாங்க பாருங்க, ஆள் மாறி ஆள் மாறி ஆள் மாறி இப்போ வந்து சபரி பதிலி வந்துட்டா, இவளுக்கு இதே தான் வேலை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டம் அந்த பொண்ணு மேலே வைக்கிறாங்க. ஆனால் ஆண் அதை செய்யும்போது அது ஒரு பெருமைக்குரிய விஷயமா, ஏய் அவன் எப்பயுமே அப்படிதான்டா அப்படின்ற ஒரு துணியில் நிறைய பேர் கண்டிக்கிறாங்க. சில பேர்லாம் அதை அப்படியே எடுத்துகிட்டு போகும்போது, ஆனால் அதே அரோரா செய்யும்போது பதறாங்க. ஆமாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட்டுக்கு இதில் கம் கம்மியாக கமெண்ட் வருதுன்னா அதில் வந்து ஆமாம் இந்த அப்பையிலேருந்தே இப்படி தான் இப்படி தான் எல்லாரும் கூடயும் பழகி பழகி எல்லாரையும் காலி பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான வசவுகளை அப்படி போட்டுருந்தாங்க. அதனால தான் கமருதீன் செய்யும்போது அதை வந்து ஒரு நியாயமாகவும் அது வந்து ஜாலியாகவும் பார்க்குற சமூகம், அரோரா செய்யும்போது அரோரா ஒரு கம் காம்ப்ளிமெண்ட்டு ஒரு கமெண்ட்டை பண்ணும்போது ஏன் வந்து நீங்கள் பதறீங்க அப்படின்றதாங்க மேட்ரு. பட்டு இல்லை இன்னொரு விஷயம் இருக்குது. படித்த கன்க்ளூஷனாக என்னை பொறுத்தவரையிலும் ஆண் செஞ்சாலும் அதை வந்து கேட்கலாம், பொண்ணு செஞ்சாலும் கேட்கலான்னும் போது ஆண்களை வந்து அப்படியே தடவி மயிலிறகால தடவி கொடுக்குறீங்க, ஆனால் பொண்ணு செஞ்சால் மட்டும் உடனே வந்து இது இப்படி எப்பவுமே இந்த கேரக்டர் இப்படி தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முத்திரை குத்துறீங்க. இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு ஜஸ்ட் ஃபார் கமெண்ட் ஒரு ஜாலியாக பேசுகிற ஒரு விஷயத்தை தான் அவங்க சொன்னாங்க. பட்டு ஆனால் இதையே நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து வியன்னாவை வந்து அப்படி சொன்னதை வந்து எல்லாருமே கொல்லுன்னு சிரித்து எளிமையாக கடக்கிற சமூகம் இதே விஷயத்த அரோரா சொல்லும்போது அதை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படின்றத தான் நான் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஸோ இது குறித்தான உங்கள் கருத்துக்களை தான் அதை பின்னோடங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.